Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. Phone number 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். என்னுடைய தலைப்புக்கு வர்றான். சரி, இப்போ 10ஆம் இடத்துல இருந்து ஒரே ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டு, கொஞ்சம் வில்லங்கமான விஷயங்கள் இருக்கு. இப்போ 10ஆம் இடத்துக்கு சொல்கிறோம் தொழில். 10ஆம் இடத்தில் அட்டமத்தோன் பாவருடன் கூடி நிற்க, 10ஆம் இடத்து அதிபதியும் சுபராய் பாபக்கோளுடன் கூடி நிற்க துர்க்கருமமே. இந்த ரெண்டு வரையும் சொன்னல, ஏதாவது புரியலையா? ரொம்ப எளிமையா சொன்னார். எந்த ஜோதிடத்திலும் இவ்வளவு எளிமையாக சொல்ல முடியாது பாருங்க. 10ஆம் இடத்தில் அட்டமத்தோன் பாவருடன் கூடி நிற்க, 10ஆம் இடத்து அதிபன் சுமனாக இருந்தாலும் பாவருடன் கூடி நின்றாலும் அவன் துர்க்கருமமே. அதனுடைய பொருள் என்னன்னா, துர்க்கர்மம்னா மோசமான வேலை செய்வான்னு சொல்லக்கூடாதுங்க. அவன் சட்டத்துக்கு புறமான ஏதாவது ஒரு தொழிலை செய்தால் சிறப்பாக வந்துடுவான். அதான் துர்க்கருமமே, பிரமாதமா வந்துடுவான். அடுத்தவரை சொன்னார் பாருங்க, 10ஆம் இடத்து அதிபன் சுபனாய் சுபர்களுடன் கூடி ஒத்த 4 1 7 இருப்பானாயின் நற்கருமமே. இதில் ஏதாவது எவ்வளவு எளிமையா 10ஆம் இடத்தை பற்றி அந்த ஜாதக அலங்கார பாட்டு முதல் முன்னுரை பாட்டு எவ்வளவு அழகா சொல்லுச்சு. இப்ப பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்படியெல்லாம் சொன்னேன். ஒரு நண்பர் பேசியிருந்தாரு, இந்த காலபுருஷ தத்துவம் காலபுருஷ தத்துவம்னு ஒன்று பேசிக்கிறாங்க, சொல்றாங்க. காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் தானுங்களே எடுக்கிறாங்க. ஐயா, இதுல ஒரு சந்தேகம் இல்லையா? காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் 10ஆம் இடம் மகரம் தான் வருகிறது. உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் சனி சம்பந்தமான தொழில் தான் செய்வாங்களா?
கால புருஷனுக்கு அவங்கவுங்களுக்கு 10ஆம் இல்ல, கால புருஷனுக்கு. நீங்க சார் இதுல ஏதாவது மறுப்பு கருத்து இருக்குங்களா? என்ன மாத்திக்கிறேன். கால புருஷனுக்கு 10ஆம் இடம் சனி தானுங்களே. அப்ப உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் 10ஆம் இடத்துல சனீஸ்வரன் கோயில் தானே செய்யணும்.
சனி அங்க இருந்தா மேக்சிமம் செய்வாங்க.
என்னய்யா
சனி அங்க இருந்தா மேக்சிமம் செய்வாங்க.
அப்படி கிடையாது. 10ஆம் இடம் மகரம், அவர் தானே வந்து கர்ம காரகன்னு ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காங்கல்ல, பாரம்பரியத்துல கொடுக்கலங்க. பாரம்பரியத்துல சனிக்கு வந்து ஆயுள் காரகன் தான், கர்மகாரன் ஒருத்தர் கொடுத்துருக்காங்களே. இப்படின்னு பேசின ஒரு நண்பர் வந்தாரு. நீங்க கால புருஷனை பற்றி சரியான புரிதல் உங்களுக்கு இல்லைன்னாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சின்னா, அருமையான ஒரு வார்த்தை போட்டிருந்தார், சரியான புரிதல் உங்களுக்கு இல்லை. உடனே நான் சொன்னேன், எனக்கு புரிதல் இல்லை, நான் படித்த ஜாதக அலங்கார ஆசிரியருக்கு புரிதல் இல்லை, சாதக சிந்தாமணி ஆசிரியருக்கு புரிதல் இல்லை, புலிப்பாணியாருக்கு புரிதல் இல்லை, கௌசிக சிந்தாமணி ஆசிரியருக்கு புரிதல் இல்லை, மங்களேஸ்வரி ஆசிரியருக்கு புரிதல் இல்லை. அதுக்கு அடுத்த தியாகராஜ ஜோதிட ஆனந்த கழிப்பு ஆசிரியருக்கு புரிதல் இல்லை, நவீன ஜோதிட சிந்தாமணி ஆசிரியருக்கு புரிதல் இல்லை. அந்த புரிதல் அவர்களுக்கு இல்லாத காரணத்தினால் எனக்கும் இல்லை. என்ன இன்னும் இருக்கு, கொஞ்சம் விட்டுட்டேன். அவருக்கு இப்ப புரிதல் இருந்ததோ என்னன்னு தெரியல. காரணம் நான் சொன்னது என்ன என்றால், பாரம்பரிய நூலிலே எந்த இடத்திலே காலபுருஷனை பற்றி எந்த வார்த்தையும் இல்லை. வந்திருக்குங்களா? அப்படி இருக்கின்ற பொழுது இந்த காலபுருஷன் எப்பொழுது வந்தார் ஜோதிடத்துக்குள்ளே? 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஜோதிட சங்கத்துக்குள்ள இந்த காலபுருஷனை நான் தான் ஏற்படுத்தி விட்டேன் ஒரு நண்பர். அப்பொழுது எனக்கு இவ்வளவு விளக்கம் தெரியாது. நமது சங்கத்திலே பேசுறாங்க, நான் ஒத்துக்கிறேன், அது அவருடைய கருத்து. அப்ப இந்த காலபுருஷன், அதை விட இன்னொரு அருமையான என்ன நாங்க சொன்னோம்ங்களா, காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் நோய். ஏன்னா இதை ஏன் சொல்றேன்னா, நமது சங்கத்திலேயே வாட்ஸ்அப்ல வந்த ஒரு செய்தி, அவர் இல்லை, அதனால மறுப்பு தெரிவிக்கலாம், வம்பாய பேர். ஏன்னா அவர் வந்த வம்பா பேரும்ல. அப்ப காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் நோய்ஸ்தானம்.
அப்ப 6ஆம் இடத்து அதிபதி புதன். உலகத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவருக்குமே புதன் வந்து ரோகாதிபதியா? அதுக்கு வேற ரோகாதிபதின்னு பட்டம் கொடுத்திருக்காங்க. நம்ம சொல்றோம் புதன் அறிவாளின்னு சொல்றோம், புதன் புத்திசாலி என்று சொல்றோம், பார் அறிவான் என்று சொல்லுவோம், பண்டிதன் என்று சொல்லுகிறோம், கணக்கன் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவர்கள் என்ன சொல்றாங்க? ரோகாதிபதி. அது மட்டுமல்ல, அந்த கன்னியில் யார் உட்கார்ந்திருந்தாலும் அவர்கள் அதை நோயை செய்வார்கள். இது சரி என்றால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், தவறு என்றால் விட்டுருங்க. எனக்கு தவறாகப்பட்டது. சரி, இப்ப இந்த காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்தை போவோம். குமாரசாமி ஆசிரியர் எவ்வளவு சொல்லியிருக்கார் பாருங்க. இல்ல, பாடல்கள் சொல்லப்பட்டுள்ள அனைத்து வாக்கியங்களும் லக்கணத்தை மையமாக கொண்டு, லக்னாதிபதியை மையமாக கொண்டு தான் எழுதப்பட்டது. சில பேர் தர்க்கம் சொல்லி விடுங்க இல்லையா, சந்திரனையும் மையமாக வச்சு பேசினார் கூட, அவங்க தான் பேசணும்னு போயிட்டாங்க. லக்கணம் தான், நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். பாருங்க, காமம் அதற்கு அன்னையின் இல் இறை அங்கிசத்தில் கதுவுதல் பார்த்திடல் உடையாருக்கு நற்கருமமே. காமம் அதற்கு அன்னையின், காமம் என்பது 7ஆம் இடம், அன்னை என்பது 4ஆம் இடம், போட்டு 10ஆம் இடம். ஆகவே ஒரு ஜாதகனுக்கு தொழிலை பார்க்க வேண்டும் என்றால் லக்கணத்திற்கு 10ஆம் இடத்து அதிபதி, அதான் இல் 10ஆம் வீடு, இறை என்றால் 10ஆம் இடத்து அதிபதி, அங்கிசம் என்றால் இதெல்லாம் நல்லா கவனிக்கணும். அந்த 10ஆம் இடத்து அதிபதி நவாப்ச ராசியிலே எங்க போயிருக்கிறார் பார்க்கணும். அவர் என்ன பலன் பெற்றிருக்கிறார் என்பதை பார்க்க சொல்றார் பாருங்க. இது குமாரசாமியார் இல் இறை அங்கிசம். அடுத்த சொன்னார் கதுவுதல். கதுவுதல்னா அவர் கூட யார் சேர்ந்திருக்காங்க, கதுவுதல் பார்த்திடல். அந்த 10ஆம் இடத்தை யார் பார்க்கிறா, 10ஆம் இடத்து அதிபதியை யார் பார்க்கிறார் பாருங்க. கதுவுதல் பார்த்திடல் உடையார்க்கு அமைந்திடும் நற்கர்மமே. அடுத்த வரி சொன்னார் பாரு, நாமம் அவர் அவர்க்கு உள்ளதாய் நன்மை தீமை விரிவாய் நவில்வீர். நாம என்ன பெயரு? உன் ஜாதகத்துல என்ன துலா லக்கணமா எடுத்துக்க. 10ஆம் இடத்து அதிபதி யார்? யாரு? சந்திரன். அவரு போய் எங்க 10ஆம் இடத்துல இருக்காரா, 10ஆம் இடத்தை விட்டு தள்ளி இருக்கிறாரா, அவரை பாரு. 10ஆம் இடத்தை பார்க்கிறவங்க யாரு? சந்திரனை பார்க்கிறது யாரு?
இப்படி அந்த சந்திரன் நவாம்சத்துல எங்க இருக்காரு அதையும் பாரு. இவைகளெல்லாம் பார்த்து ஒருவருடைய தொழிலை செய். இதில் வலிமை பெற்ற பாகங்கள் எதாக இருந்தால் அந்த தொழில் தான் அவனுக்கு அமையும். எவ்வளவு அருமையான நாமம் அவரவர்க்கு உள்ளதாய் நன்மை தீமை. அவர் நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா, நன்மை தீமை பிரிவாய் நவில்வீர். அடுத்தவரை சொல்றாரு, ராகும் அவருடன் நன்னினை. இந்த ராகம் வந்து எல்லாத்துக்கும் தொழிலாக இருந்தாலும் நல்லது செய்தாக இருந்தாலும் கெட்டது சொல்லாத ராகம் வச்சுக்கணுங்க. ராகும் அவருடன் நன்னினை பூமணனும் அதிக பலமாய் அந்தாத்பதியும் துர்பலமாய். பூமணன் யாருங்கன்னா சூரியன் ஒரு ஜாதகத்துல பலமாக இருந்து அடுத்தாப்புல யாரு துர்பலம். அந்த அதிபதினா யாருன்னா வந்து 12ஆம் இடத்து அதிபதி பலம் குறைந்து காணப்படும். இல்லாட்டா இவன் போட்டிருக்க முதலெல்லாம் போயிடும். அந்த அதிபதி துர்பலமாக புக்கமனையும் மனைக்கிரையும் புறமும் புறக்கோணும் சோமனும் அவன் என்ற இறையும் சொல்லிட்டு சரமாய் இனனும் 10ஆம் அதிபதியும் கூடின் வெகு தொலைவே. ஒரு ஜாதகத்திலே 10ஆம் இடத்ததிபதியோடு சூரியன் சேர்ந்திருந்தால், அந்த சூரியன் நல்பலம் பெற்றிருந்தால் அவன் வெகு தொலைவுக்கு சென்றிருந்து, அது சரமாக இருந்தால் வெகு தொலைவில் சென்று அவன் வந்து உத்தியோகம் பார்ப்பான். அவன் அமர்ந்திருக்கின்ற ராசியானது சரமாக இருந்தால் பக்கத்திலே இருந்து தொழில் செய்தால் அவனுக்கு சிறப்பாக இருக்கும். அது உபயத்தில் இருந்தால் சிறிது தொலைவிலே என்று அவன் தொழில் செய்வான். இவ்வளவு வந்து அழகாக கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் 1 4 புக்கமனையும் மனைக்கிரையும் புறமும் புறக்கோணும் சோமனும் அவன் நின்ற இறையும் இவையும் கணக்கில் கொள்ளுங்கள். இப்படி தெளிவாக இதுலங்க நமது பாரம்பரிய நூல்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. இதில் எந்த இடத்திலாவது காலபுருஷன் என்கின்ற வார்த்தை வந்திருக்கிறதா? சரி, இதே ஒரு ஜாதகருக்கு காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் வந்து சூரியனாக வருகிறோம் வைத்துக் கொள்ளுங்கள்.
இல்ல, காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், நமது லக்கணத்துக்கு 10ஆம் இடம் சூரியனாக வைத்துக் கொள்வோம். அந்த சூரியனுக்குரிய தொழில்கள் என்னன்னு பார்ப்போம். செய்தொழில் ஆதவனாயில் போக்குவரத்து ஆணை சேவகம், போக்குவரத்து ஆணை சேவகம், மலை காடிடத்தில் வைகிய காய் பறித்தல் புல்லறுத்தல் எடுத்தல் மாந்திரிகம், மன்னவர் ராசரீகம் இவையாம். இது சூரியனுக்குரியது. அப்படியே சனிக்குரியது சொல்லிடுறான். விருத்தம், மரவேலை, களவு, ஆயுள், உயிர் வேதை, மேதி, சிறைப்படல், ராப்பிதழ், வாயெடுத்தல், வருத்தம், வீண் சொல், வீண் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு இரும்பு, அடிமை பயன், அசுப சேவிகம், கடுகு, வயசலம், நீலம், உளுந்து, எள்ளு, எண்ணெயுமாம். பாருங்க, ஒரு ஜாதகருக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஒரு தொழில் அமைந்தால் அது சனியின் அம்சத்தில் தானே அமையணும். இப்ப லக்கணத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதியாக சூரியன் வந்தா இவருக்குரிய தொழில் தானே அமையணும், இல்ல சனிக்குரிய தொழில் அமையுமா? ஆகவே அவரவர் லக்கணத்திற்கு 10ஆம் இடம் என்னவோ அதனுடைய அதிபதியினுடைய காரக தத்துவம் தான் அங்கே உறுதியாக அந்த தத்துவத்தின்படியே அமையும். அதே போல நோய் ஸ்தானத்தை எடுத்துங்க. ஒரு ஜாதகத்தின் 10ஆம் இடத்து அதிபதி இல்லை 6ஆம் இடத்து அதிபதி யாரு? ஒரு துலா லக்கணமே எடுத்துக்கிறோம். துலா லக்கணத்திற்கு யாருங்க 6ஆம் இடத்து அதிபதி? குரு. அவர் மன்னவர், பொன்னவர், நல்லவர், உயர்ந்தவர். ஆகவே தொழில் கொடுக்க மாட்டார் என்று நினைக்கக்கூடாது, நோய் கொடுக்க மாட்டார் என்று நினைக்கக்கூடாது. அவர் நோய் தருவார். என்னங்க, அவருக்குரிய நோய் என்னன்னு பார்க்கணும். அதிசாரம், அரசரோகம். அது என்ன சார் அதிசாரம் அரசரோகம் என்றால் என்ன? கொழுப்பு சம்பந்தமான நோய், நீர் சம்பந்தமான நோய், இனிப்பு நோய், உடல் பருமன், தொடை நோய், காது நோய் அவருக்குரியது. அதிசாரம் என்ன? விரைவாக வரக்கூடிய நோய், ஜெட்டு வேகத்தில் வரக்கூடிய நோய்.
வந்துச்சா? இது சரி. இவர் ஆறாம் இடத்து அதிபதியாக வருகின்ற இதுவே காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்து அதிபதியாக யார் வருவா? புதன். அவருக்குரிய நோய் போய் அங்க போய் வந்து சொல்ல முடியுமா? புதனுக்கு நோய் வந்து என்னன்னா நடவி, கணுக்கூலி, உப்புதல், வீங்குதல், வாதம், பித்தம், கபம், சுரம், பாண்டுரோகம் இவருக்குரியது புதனுக்கு. அப்ப எல்லாத்துக்குமே ஆறாம் இடத்து அதிபதி புதன் வந்தா இந்த நோய் தான் எல்லாத்துக்கும் வரணுமா? ஆகவே நான் சொல்லுகின்ற கருத்தானது பாரம்பரிய முறைக்கு மட்டும் பொருந்தும். சில பேர் காலபுருஷ தத்துவத்தின்படி அது இதுன்னு சொன்னாங்கன்னா அதற்கும் பாரம்பரிய முறைக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லி வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.